வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வீட்டில் இருக்கிற பூஜை அறை பாத்திரங்கள், பூஜை அறையில் இருக்கிற சுவாமி விக்கிரகங்கள், இதை எல்லாமே நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். நிறைய பேர் கேட்டிருந்த கேள்வி, அதாவது தெய்வ விக்கிரகங்கள் வந்து எப்படி நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்து வைக்கிறீங்க, அதை எப்படி நீங்கள் முறையாக க்ளீன் பண்ணி எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ அந்த ஒரு கேள்விக்கான பதில் இந்த வீடியோவில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பூஜை அறை, அதுக்கப்புறம் வீடு ஃபுல்லாக டீப் க்ளீன் பண்ணிவிட்டு, பூஜை அறையும் டீப் க்ளீன் பண்ணிவிட்டு, வழக்கம் போல் கோலம், மஞ்சள், குங்குமம் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். பூஜை அறையை கண்டிப்பாக மந்த்லி ஒன்ஸ் வந்து ஃபுல்லாக டீப் க்ளீன் பண்ணி நான் மறுபடியும் ரீப்ளேஸ் பண்ணுவேன். ஃபோட்டோஸ், அதுக்கப்புறம் விக்கிரகம் எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்து வைப்பேன். ஸோ அந்த மந்த்லி ப்ராசஸ் தான் இங்கே வந்து போயிட்டுருக்குது. வீக்லி ஒன்ஸ் வந்து பூஜை அறை பாத்திரம், அதாவது நம்ம தீபம் ஏற்றுறோம் இல்லையா, நிவேதனம் வைக்கிறோம், தீபம் ஏற்றுறோம், தீப கொலுசு, இந்த மாதிரி பஞ்ச பாத்திரம், இது போன்ற பாத்திரங்கள் வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து நான் க்ளீன் பண்ணிப்பேன். அதுக்கப்புறம் மந்த்லி ஒன்ஸ் வந்து ஃபுல்லாக பூஜை அறையில் நான் என்னெல்லாம் பொருட்கள் வச்சு, என்னெல்லாம் தெய்வ விக்கிரகங்கள், தெய்வ படங்கள் வச்சு வழிபாடு செய்யணும், அத்தனை படங்களுக்கும் அத்தனை விக்கிரகங்களும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சு அதுக்கடுத்த நாள் வந்து பூஜை பண்ண ஆரம்பிப்பேன். ஸோ இது வந்து மந்த்லி ஒன்ஸ் வந்து நான் செய்வேன். நான் ஆல்ரெடி இந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். தெய்வ விக்கிரகங்கள் வந்து எப்படி க்ளீன் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. அதுக்கு முன்னாடி நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குற கேள்வி, பூஜை அறையில் நம்ம விக்கிரக வழிபாடு செய்யலாமா, அப்படி விக்கிரகம் வச்சா என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, இது என்னென்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்கீங்க. நான் கமெண்ட்டில் வந்து நிறைய பதில் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் வீடியோவாக நம்ம கொடுக்கும்போது ஒரு கிளியர் இருக்கும் இல்லையா, கிளியராக நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். அதனால் என்னோடய பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா நிறைய விக்கிரக வழிபாடு வந்து இருக்கும். ஆனால் விக்கிரகம் அப்படிங்கிறது நம்ம வீட்டில் வச்சு வழிபாடு செய்யணும் அப்படின்னா அதுக்கு ஒரு சில முறைகள் இருக்குது. பொதுவாகவே விக்கிரக வழிபாடு செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டோம் அப்படின்னா நம்முடைய கை கட்டை விரல் இருக்கு இல்லையா, ஸோ அந்த கட்டை விரல் சைஸ்க்கு தான் விக்கிரகம் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு முறையும் இருக்குது. எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதிகமாக ஒரு அடிக்கு அல்லது அரை அடி ஒரு அடிக்கு மேலே இருக்கிற விக்கிரகத்துக்கு தினந்தோறும் அபிஷேக வழிபாடு அப்படிங்கிறது செஞ்சே ஆகணும். காலை மாலை இரு வேளையும் நிவேதனம் செஞ்சாகணும். அதே போல் நம்ம அதாவது பராமரிப்பும் அதிகம். இதுவே நம்ம கட்டை விரல் சைஸ்க்கு அந்த அரை அடிக்கு கீழே நம்ம விக்கிரக வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா நம்ம ஒரு நாளைக்கு ஒரு தடவை நிவேதனம் வச்சா போதுமானது. அதே போல் விசேஷ நாட்களில் அபிஷேகம் செய்கிறதும் போதுமானது. இதனால தான் நம்ம வந்து பெரிய அளவிலான விக்கிரகம் வந்து வீட்டில் வச்சு வழிபாடு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு ரீசன் தான். ஸோ அதனால் நம்ம ஒரு ஒரு அளவிலான ஒரே அளவிலான விக்கிரக வழிபாடு நம்ம செய்யலாம். அதாவது கை கட்டை விரல் சைஸ்க்கு நம்ம வந்து அரை அடிக்கு கீழே நம்ம விக்கிரக வழிபாடு தாராளமாக செய்யலாம். இப்படி இந்த விக்கிரக வழிபாடு செய்யறதுக்கு சில முறைகள் இருக்குது. அதையும் என்னென்ன பார்த்துடலாம்.
நம்ம வீட்டு பூஜை அறையில் கடவுளோட திருவுருவ படம் வச்சு வழிபாடு செய்கிற வழக்கம் பெரும்பாலும் இருக்குது. ஒரு சிலர் வீடுகளில் பார்த்தீங்கன்னா தெய்வ சிலைகள் வச்சு வழிபாடு செய்கிற பழக்கமும் இருக்குது. இருந்தாலும் வீட்டில் தெய்வ சிலைகளை வச்சு வழிபடலாமா? எந்தெந்த தெய்வங்களோட சிலைகளை வீட்டில் வைக்கலாம்? எப்படி வழிபாடு செய்யலாம்? இது போன்ற சந்தேகங்கள் நிறையவே இருக்குது. தெய்வ சிலை எதுவாக இருந்தாலும் சரி, கருங்கல்லால் ஆனதாக இருந்தாலும் சரி, பளிங்கு கல்லாக இருந்தாலும் சரி, பஞ்சலோகத்தால் ஆன சிலையாக இருந்தாலும் சரி, இல்லை ஸ்படிக சிலையாக இருந்தாலும் சரி, அந்த சிலைக்கு அபிஷேக ஆராதனைகள் முறையாக செய்ய வேண்டும். ஆனால் வீடுகளில் வந்து அந்த அபிஷேக ஆராதனை அப்படிங்கிறது நம்மளால் தொடர்ந்து செய்ய முடியாது அப்படிங்கிற காரணத்தினால தான் வீடுகளில் தெய்வ சிலைகளை ஒரு அடிக்கு மேலே வச்சு வழிபாடு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் நமக்கு வந்து விக்கிரக வழிபாடு ரொம்ப பிடிச்சிருக்கு, நமக்கு வந்து செய்யணும், இந்த விக்கிரகத்தை பார்த்தா ரொம்ப அழகாக இருக்குது, எனக்கு முருகன் விக்கிரகமாக வேணும், சிவலிங்கம் வேணும், அதே போல் வாராகி அம்மனுடைய விக்கிரகம் வேணும், இப்படி விக்கிரகங்கள் வச்சு வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது அப்படின்னா தாராளமாக வைக்கலாம். நான் சொன்ன மாதிரி சிறிய அளவிலான விக்கிரகம் வச்சு வழிபாடு செய்யலாம். அந்த விக்கிரகத்திற்கும் விசேஷ நாட்களில் கண்டிப்பாக நம்ம வந்து அபிஷேக வழிபாடு செஞ்சுட்டே இருக்கணும். இப்போ முருக வழிபாடு, முருகரை வந்து நம்ம விக்கிரகமாக வச்சு வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக சஷ்டி, கிருத்திகை, அதே போல் இந்த உத்திர நாட்கள், உத்திர நட்சத்திரம் வர நாட்கள், விசாகம், அதுக்கப்புறம் வந்து செவ்வாய்க்கிழமைகள்ல, இப்படி முருகனுக்குரிய நாட்கள் அப்படிங்கிறது நிறையவே இருக்குது. அந்தந்த நாட்களில் நம்ம கண்டிப்பாக அபிஷேகம் செஞ்சு நிவேதனம் வச்சு வழிபாடு செய்யணும். அதே போல் வீட்டில் நம்ம விக்கிரக வழிபாடு செஞ்சுட்டோம் அப்படின்னா தினந்தோறும் நிவேதன வழிபாடும் முக்கியம். அதுக்கப்புறம் விக்கிரகம் எப்படி க்ளீன் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இந்த மாதிரி நான் ஒரு கப் அளவுக்கு சிகக்காய் எடுத்துக்கிறேன். நான் சிகக்காய் வச்சு மட்டும்தான் விக்கிரகம் வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வைப்பேன். ஸோ அதனால் சிகக்காய் வந்து எடுத்து தண்ணியில் கொட்டி ஊற போட்டுக்கிறேன். இப்போ வந்து இந்த சிகக்காய் கலந்த தண்ணியில் விக்கிரகம் வந்து நான் கொஞ்சம் ஒரு 10 minutes to 15 minutes, ஒரு கால் மணி நேரம் போல் அப்படியே வச்சுடுவேன். ஸோ அப்படி வைக்கும்போது அந்த மேலே இருக்கிற படிஞ்சிருக்கிற இதெல்லாம் வந்து போயிடும். நம்ம எடுக்கும்போதே தெரியும் ஓரளவுக்கு வந்து க்ளீனாக, அதாவது பளிச்சுன்னு இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து மறுபடியும் சிகக்காய் போட்டு கையில் தான் நான் தேய்ப்பேன், ப்ரஷ் எல்லாம் யூஸ் பண்ண மாட்டேன் விக்கிரகத்துக்கு. உங்களுக்கு வந்து கையில் தேய்க்க கஷ்டம் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். அதுக்குன்னு தனியாக ப்ரஷ் வச்சுக்கோங்க. அந்த மாதிரி நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். நான் வந்து கையிலேயே தான் தேய்ச்சி க்ளீன் பண்ணுவேன். இது வந்து நிறைய பேர் ஷாம்புல வந்து க்ளீன் பண்ணுவாங்க. ஸோ எனக்கு வந்து ஷாம்பு அவ்வளோவா பர்ஃபெக்டாக இல்லாத மாதிரி இருக்குது. ஸோ அதனால் நான் வந்து இந்த மாதிரி சிகக்காய் வச்சு க்ளீன் பண்ணி எடுத்து வைப்பேன். ஸோ இப்போ பாருங்கள், நம்ம இந்த தண்ணியில் போடுறதுக்கு முன்னாடி இந்த விக்கிரகம் இப்படி இருந்துச்சு. இப்போ வந்து பாருங்கள், பார்த்ததுமே உங்களுக்கு தெரியும், எடுக்கும்போதே ஒரு கிளியராக அந்த சிலையோட இது வந்து இருக்கும். ஸோ அதனால் எனக்கு நான் எப்போவுமே மந்த்லி ஒன்ஸ் சிகக்காய் வச்சு மட்டும்தான் நான் வந்து விக்கிரகம் க்ளீன் பண்ணுறேன். வேறு எந்த பொருளும் வந்து நான் க்ளீன் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறதில்ல. ஈவன் பூஜை பாத்திரம் க்ளீன் பண்ணுற அந்த பவுடரை கூட நான் வந்து விக்கிரகத்துக்கு யூஸ் பண்ணுறதில்ல. பொதுவாக பித்தளை விக்கிரகம் தான் அதிகமாக இருக்கும் வீட்டில். ஆனால் இருந்தாலும் நான் அந்த பவுடர் யூஸ் பண்ண மாட்டேன். ஷிகக்கா மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். பாருங்கள், உங்களுக்கு அது தெளிவாக தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ நான் இதை வந்து கையில் தான் தேய்ச்சி வாஷ் பண்ணுறேன். ஸோ அப்போவே வந்து எனக்கு விக்கிரகம் நல்லா க்ளீனாக வந்திருக்கு. இப்போ வந்து அழகாக தண்ணி விட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டு ஒரு காட்டன் டவல் வச்சு நம்ம ஒத்தி எடுத்துட்டோம் அப்படின்னா பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ நம்ம நெக்ஸ்ட் டைம் க்ளீன் பண்ணுற வரைக்கும் அழகாக இருக்கும். அதே சமயம் நம்ம அபிஷேகம் வந்து நிறைய செய்கிறோம் அப்படிங்கிறதால ஒவ்வொரு அபிஷேகத்தின் பொழுதும் விக்கிரகம் வந்து நல்லா க்ளீனாக தெரியும். ஸோ நீங்கள் கோவில்களில் கூட பார்த்தீங்க அப்படின்னா இந்த பித்தளையாலான விக்கிரகம், பஞ்சலோகத்திலான விக்கிரகம் எல்லாம் அபிஷேகம் செய்ய செய்ய நல்ல பளிச்சுன்னு ஒரு தன்மை இருக்கும் அந்த அபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம். ஸோ வீடுகள்லையுமே அப்படிதான். பாருங்க, ரொம்ப அழகாக எதுவுமே நான் யூஸ் பண்ணலை, ஷிகக்கா மட்டும்தான் வச்சு யூஸ் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் கேட்ட கேள்வி, விக்கிரகம் எப்படி நீங்கள் க்ளீன் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஷிகக்கா மட்டும்தாங்க யூஸ் பண்ணுறேன். பாருங்கள், உங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே போல் கல்லாலான சிலைகளுக்கும் கூட நான் அதே ஷிகக்கா வச்சு மந்த்லி ஒன்ஸ் வந்து க்ளீன் பண்ணிடுவேன். க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு நான் வந்து ஃபுல்லாக தொடச்சிருவேன். அகைன் வந்து நம்ம க்ளீன் பண்ணிட்டோம். ப்ளஸ் வந்து அப்படியே ட்ரையாக எடுத்து சிலைகளை வந்து நான் எனக்கு வைக்க பிடிக்காது. ஸோ அதனால் ஒரு டம்ளர் பால் வச்சு எல்லா விக்கிரகத்துக்கும் அப்படியே முழுக்க வந்து பாலால் அபிஷேகம் செய்கிற மாதிரி செஞ்சிருவேன். அதாவது அபிஷேகம் அப்படின்னு கிடையாது, பாலால் ஃபுல்லாக அந்த விக்கிரகம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் அகைன் வந்து வாஷ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வைப்பேன். இது என்னோட பர்சனல் ஒப்பீனியன் தான். இந்த மாதிரி செய்கிறதால இன்னமும் கூட விக்கிரகம் பளிச்சுன்னு இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ நீங்கள் ஷிகக்கா மட்டுமே வாஷ் பண்ணி எடுத்து வைக்கலாம் தாராளமாக, அதுவே வந்து நல்ல க்ளீனாக இருக்கும். ஆனால் எனக்கு வந்து ஒவ்வொரு முறையும் விக்கிரகம் க்ளீன் பண்ணும்போது அப்படியே ட்ரையாக எடுத்து வைக்க மனசு வராது. அதனால் ஒரு டம்ளர் பாலில் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து தொடச்சி வச்சுருவேன். ஸோ சூப்பராக இருக்கும் விக்கிரகம் பார்க்குறதுக்கு, ரொம்ப அழகாக தெரியும் நமக்கு. ஸோ அதுக்கப்புறம் வந்து எல்லா விக்கிரகமும் அந்தந்த இடத்துல உரிய இடத்துல வச்சுட்டேன். இது வந்து ஆண்டாள் விக்கிரகம். ஒரு சப்ஸ்கிரைபர் சொல்லி தான் எனக்கே தெரியும். இவ்வளோ நாள் வந்து அம்பாள் மீனாட்சியாக நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் ஆண்டாள் விக்கிரகம். அதனால நான் வந்து மீனாட்சி அம்மன் விக்கிரகமும் வாங்கி வச்சுட்டேன். அந்த வீடியோவும் உங்கள் கூட நான் தனியாக ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து அன்னபூரணி அம்மன் வீடியோ வந்து போட சொல்லியிருக்கீங்க. அன்னபூரணி அம்மன் வழிபாடு கேட்டிருக்கீங்க. தாராளமாக ஒரு வெள்ளிக்கிழமை போல் நான் கண்டிப்பாக அதை நான் ஷேர் பண்ணிடுறேன். ஸோ என்னோட பூஜை அறையில் சின்ன சின்ன மாற்றங்கள் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இந்த ருத்ராட்ச மாலை கேட்டிருக்கீங்க. ஃப்ளிப்கார்ட், அமேசான் அது மாதிரி சைட்லேயும் இருக்குது, நீங்கள் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து வேல் வந்து பச்சரிசியில் எடுத்து வச்சுருக்கேன். ஆக்சுவலாக ஸ்டாண்ட் இல்லாத வேல் வந்து பச்சரிசியில் சொருகி வைக்கணும். ஸ்டாண்டோடு இருக்குது அப்படின்னா அப்படியே கூட வைக்கலாம். இருந்தாலும் எனக்கு வந்து பச்சரிசியில் வைக்கணும் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. இது வரைக்கும் நான் ஸ்டாண்ட் மேலே தான் வச்சுருந்தேன். ஸோ இப்போ வந்து கோமாதா ஸ்டாச்சு மேலே வச்சுட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன சின்ன மாற்றம் வந்து வந்துருந்துச்சு. ஸோ நடுவீடும் வந்து க்ளீன் பண்ணி மஞ்சள் குங்குமம் எடுத்து வச்சுட்டேன். ஸோ என்னோடய பூஜை அறையை ஃபுல்லாக டீப் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம ஃபோட்டோ எல்லாம் க்ளீன் பண்ணோம் இல்லையா? ஸோ நான் என்னோடய பூஜை அறையை எப்படியெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வைக்கிறேன் அப்படிங்கிற வீடியோவை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கொடுக்குறேன். இது வந்து ஓவராலாக பூஜை அறையில் என்னென்ன பொருட்கள் வச்சுருக்கேன் அப்படிங்கிறத உங்ககிட்ட காட்டணும் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much. Bye.